பக்காவான கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பராக சாஃப்டாக chow chow kootu எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான கல்யாண வீட்டு ஸ்பெஷல் chow chow kootu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கூட்டுக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா பருப்பு தான். அந்த பருப்பை அளவு பார்த்து போடும்போது இந்த கூட்டு சூப்பரான டேஸ்ட்டில் வரும். குக்கர் எடுத்து வச்சு அதில் ஏதாவது ஒரு கப்பை அளவு கப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கப்பில் ஒரு ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். ஒரு கப் அளவு பாசி பருப்புக்கு அரை கப் அளவு கடலை பருப்பு சேர்க்கணும். அளவு மாற்றி போட்டுறாதீங்க, ஏன்னா இந்த பருப்பு போடுறதுல தான் இந்த கூட்டோட டேஸ்டே இருக்குது. தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை கிட்ட நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இதில் நம்ம chow chow சேர்த்துக்கரலாம். நான் இன்னைக்கு ஒரு மூணு கிட்ட மீடியம் சைஸ் அளவு chow chow எடுத்து அது மேலே உள்ள தொலி எல்லாம் சீவிட்டு ரொம்ப பொடிசாவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்து இந்த பருப்பும் chow chow வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஏன்னா சௌ சௌவில் இருந்தும் நமக்கு தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகி வரும். அதனால அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விடுங்க, போதுமான அளவில் இருக்கும். அடுத்ததாக இந்த கூட்டுக்கு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ரெண்டு சில் தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு பெரிய சைஸ் அளவுல பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கரலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ரெண்டு கிட்ட மிளகாயை கிள்ளி இதில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு, உளுந்து, மிளகாய், வத்தல் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வந்த பிறகு இதில் ஒரு ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மட்டும் நல்லா வதக்கி விட்டால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்து அதையுமே இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட தக்காளி பழத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இந்த டைம்ல இதில் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பு சவுச்சவு இருக்குது இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த பருப்பையும் அந்த காயும் ஓரளவுக்கு நல்லா மஞ்சு வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு சில டைம் குக்கர்லேயே வேக வைக்கும் போதே பருப்பு காயெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் இது மாதிரி பண்ண தேவையில்லை. பார்க்கும்போது ஓரளவுக்கு முழுசு முழுசாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், மசிச்சு விட்ட உடனேயே இது ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து நல்லா கொதி எழும்பி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதையும் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இதுலேருந்து நல்லா கொதி எழும்பி வந்த பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். சூப்பரான டேஸ்ட்டில் சௌ சௌ கூட்டு நமக்கு நல்லா திக்காக டேஸ்ட்டாக சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.